அனைவருக்கும் வணக்கம். மனிதனாய் பிறந்த நாம் அனைவரும் குபேரனை போல வாழ இந்த நாள் நமக்கு எப்போதும் இனிமையாக இருக்கட்டும். வாங்க பதிவு என்ன அப்படின்றது பார்ப்போம். சித்திரை மாதத்தில் வருகின்ற மூன்றாம் பிறை குபேர சந்திர தரிசனம். இந்த அற்புதமான நாளில் சில்லறை காசை கையில் வைத்துக்கொண்டு நிலாவை பார்த்து இப்படி கேளுங்கள். இப்படி கேட்கும் போது நம் வீட்டில் பணம் மலை அலை போல் குவியும். அந்த வழிபாடு எவ்வாறு செய்வது அப்படின்றது இந்த பதிவில் நாம் விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் என்றால் அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் வரக்கூடிய இந்த பிறையை நாம் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் என்று அழைக்கிறோம். இது வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருவதால் இது குபேர சந்திர தரிசனம் என்றே நாம் கூறுகின்றோம். நம் வாழ்க்கையில் வரக்கூடிய இன்பமும் துன்பமும் நவகிரக அமைப்பால் நிர்ணயம் செய்யப்படும். அதனால்தான் சந்திர பகவானை தாய்க்காரகன் அப்படின்று அழைக்கிறோம். தாய்க்காரன் என்றால் ஒரு மனிதனுடைய உடல், மனம், புத்தி அனைத்துமே சொந்தக்காரர் சந்திர பகவான். அதனால்தான் நம்மளுக்கு சந்திராஷ்டமம் வரும் நேரத்துல நம்மளுடைய மனது தடுமாற்றம் ஏற்பட்டு வீட்டுல ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். சந்திராஷ்டமம் பத்தி தனியா ஒரு பதிவு கொடுக்குறேன். சந்திராஷ்டம நேரத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்றது நிறைய பேர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவான் தான். ஏனென்னா சந்திர பகவான சகல கலாவிதம் அப்படின்ற ஒரு பெயர் உண்டு. இதற்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவான் நம் வாழ்வில முன்னேற்றத்தையும் கொடுப்பாரு, தடுமாற்றத்தையும் உண்டு பண்ணுவாரு. அது மட்டும் இல்லாம மேன்மையும் கொடுப்பாரு, மனக்குழப்பத்தையும் கொடுப்பாரு. இது அனைத்தும் சொந்தக்காரர் அவர். அது மட்டும் இல்லைங்க, சந்திர பகவானை நம் முழு மனதோடு பிறை தரிசனம் செய்தால் நம் வாழ்க்கையில வம்சம் விருத்தியாகும், மேன்மேலும் முன்னேற்றத்தை கொடுப்பாரு. நம் வாழ்வில எப்போதும் சிறந்த சிந்தனையாளராகவே மாற முடியும், ஞாபக சக்தி அதிகப்படுத்தும். இப்ப இந்த மூன்றாம் பிறை தரிசனம் சிறப்பானது. இதே நான்காம் பிறை தரிசனம் நம் செய்தனா நம்மளுக்கு நன்மையை காட்டிலும் தீமையே ஏற்படும். அதனாலதான் சந்திர பகவான் நன்மையும் செய்வாரு, தீமையும் செய்வாரு அப்படின்றது நான் சொன்னேன். அதனாலதான் அவர் தடுமாற்றத்தையும் கொடுப்பாரு, முன்னேற்றத்தையும் செய்வாரு. அதனால மூன்றாம் பிறை தரிசனம் நாம் செய்தால் நம்மளுக்கு நன்மை உண்டாகும். இதே நான்காம் பிறை தரிசனம் செய்தால் நம்மளுக்கு நன்மையை காட்டிலும் தீமை அதிகமாக நடைபெறும். அதுல பத்தி நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும், எப்படி அது தீமை நடக்கிறதுக்கு ஒரு கதை இருக்கு, அது முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆல்ரெடி நான் ஒரு பதிவு கொடுத்துருக்கேன், அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், சென்று பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அறிஞ்சோ அறியாமலோ தெரிஞ்சு தெரியாம நம்மளுடைய அம்மாவை நம்ம திட்டி பேசிடுறோம். அப்படி பேசும்போது அவங்க மனசு வேதனைப்பட்டு நம்மளுக்கு அது சாபமாக மாறிடுது. இந்த சாபத்திலிருந்து நம் நிவர்த்தி அடையணும்னா இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நாம் செய்தா கூட அம்மாவுடைய சாபத்திலிருந்து நம்மளுக்கு நிவர்த்தி கிடைக்கும். இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நம்ம செய்தா நம் வாழ்வில வற்றாத செல்வம் கிடைக்கும்.
வாழையடி வாழையாக நம்முடைய சந்ததி தழைக்கும். நம் வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே இருக்காது. மேன்மேலும் முன்னேற்றம் ஏற்படும், செல்வம் வந்து கொண்டே இருக்கும். இதற்கு உதாரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சந்திர பகவான ராஜகிரகம் அப்படின்றத அழைக்கிறோம். ஏன் அப்படி சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, மகாலட்சுமி தாய் வந்து சந்திர பகவானுக்கு சகோதரியா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க சந்திர பகவானை தரிசித்தா மகாலட்சுமியுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க வாழ்வில வற்றாத செல்வமும் நிறையாத செல்வமும் எப்போதும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இப்போ மூன்றாம் பிறை சந்திர தரிசனம்ன்றது ஒரு சில நொடிகள் தான் நம்மளுக்கு தெரியும். அந்த ஒரு சில நொடிகள் கூட ஒரு அபூர்வ தெய்வ தரிசனமாகவே நாம் சொல்லப்படுறோம். ஏன் அப்படி சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்றது ஒரு சிவபெருமானை தரிசனத்திற்கு சமம். ஏன்னு பாத்தீங்கன்னா, மூன்றாம் பிறை நிலா வந்து சிவபெருமான்ல தலையில் இருக்கும். அதனால அந்த பிறையை நாம் தரிசித்தா சிவபெருமானுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும், மகாலட்சுமியுடைய ஆசியும் நம்மளுக்கு கிடைக்கும். மூவருடைய ஆசி நம்மளுக்கு கிடைத்தா நம்ம வாழ்க்கையில என்னங்க இருக்குது? எப்போதும் சந்தோஷம்தான், நிம்மதிதான். அதனால அனைத்து கஷ்டங்களையும் போக்கக்கூடிய ஒரு நாள் இந்த மூன்றாம் பிறை தரிசனம். அது மட்டும் இல்ல, பாவகிரக தோஷங்களையும் நீக்கக்கூடியது இந்த மூன்றாம் பிறை தரிசனம். நவகிரக தோஷங்களையும் நீக்கும், பாவகிரக தோஷங்களையும் நீக்கும், நம்மளுக்கு ஆயுள் பலத்தையும் கூட்டி கொடுக்கும். இதனால்தான் சந்திர பகவானை மூன்றாம் பிறையப்ப நம் தரிசித்தால் நம் இதயத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், நம் வாழ்வில் ஒரு நிம்மதி கிடைக்கும், நீண்ட ஆயுள் எப்போதும் உண்டாகும், நமக்கு ஏற்படுகின்ற பிரம்மகத்தி தோஷம் கூட நீங்கும்ன்றது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுகிறது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த அற்புதமான நாளை நம்ம தவற விடாம ஒரு சில சில்லறை காசுகளை கையில் வைத்துக்கொண்டு நிலாவை பார்த்து இப்படி கேளுங்கள் அப்படின்றது நம்ம சொன்னோம். அது எப்படி அந்த பிரார்த்தனை செய்வது அப்படின்றது சென்று பார்ப்போம். இந்த பொருள் தான் இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு சில்லறை காசு என்னன்னு பாத்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம் தான். இந்த 5 ரூபாய் நாணயம்ன்றது மகாலட்சுமி தாய்க்கும் குபேரருக்கும் ரொம்ப விருப்பமான ஒரு நாணயம். இப்ப இந்த நாணயத்தை நம் கையில் வைத்துக்கொண்டு நிலாவை பார்த்து இப்படி சொல்ல வேண்டும். இந்த வழிபாடு எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் அப்படின்றது பாத்தீங்கன்னா, இப்ப இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் வந்து 9/5/2024 வியாழக்கிழமை வந்துகிறது. அதனால நம்ம மாலை 6:30 மணிலிருந்து 7:30 மணி வரை நம்மளுக்கு பிறை தரிசனம் தெரியும். ஒரு சில இடங்களில் வந்து மேகமூட்டத்தோட இருக்கிறதுனால நம்மளுக்கு பிறை தரிசனம் தெரியாது. இருந்தாலும் பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. நீங்க மேற்கு திசையை நோக்கி நின்னுக்குங்க. உங்க வீட்டுல பால்கனி இருந்தாலும் சரி, இல்ல மொட்டை மாடியில இருந்தாலும் சரி, இல்ல வெளியிலனா கூட இந்த வழிபாடு நீங்க உங்களுக்கு எந்த இடத்துல சௌகரியமா இருக்கோ இந்த 3 இடத்துல நீங்க செஞ்சுக்கலாம். வீட்டுக்குள்ள செய்யக்கூடாது, வெளியில தான் செய்யணும். ஒண்ணு பால்கனி இல்ல மொட்டை மாடி, ரெண்டுத்துல எதுனா தேர்ந்தெடுத்துக்கோங்க. மேற்கு திசையை பார்த்து நோக்கி ஒரு அகல் வச்சிடுங்க. அகல் வச்சு தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றிய பிறகு இப்போ இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் உங்க வலது உள்ளங்கையில வச்சிடுங்க. வைத்து மூடிக்கொண்டு சந்திரனை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிங்க. இப்போ இந்த மந்திரத்துக்கு உண்டான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீம்ன்றது மகாலட்சுமி தாய், சந்திரன்றது சந்திர பகவான், மௌலீஸ்வரன்றது சிவபெருமான். இந்த மூன்று தெய்வங்களையும் ஒரே சீராக நம்ம தரிசிக்கும் இந்த நேரத்தை தான் நம்ம மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் அப்படின்றது அழைக்கிறோம். இந்த 5 ரூபாய் நாணயம்ன்றது குபேரனையும் சேர்த்து குறிக்கும். அதனால அனைத்து தெய்வங்களையும் வழிபடக்கூடிய ஒரு நாளாக இந்த மூன்றாம் பிறை விளங்குவதால நம்ம இந்த தரிசனம் செய்தால் நம் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை பெற முடியும். அது மட்டும் இல்லாம இந்த அற்புதமான நாள்ல குழந்தைங்களுக்கு கூட நீங்க இந்த பிறை தரிசனத்தை காட்டினா குழந்தைங்களுக்கு கூட நல்ல ஞாபக சக்தி உண்டாகி படிப்புல மேன்மேலும் முன்னேற்றம் உருவாகும். நம் வாழ்க்கையில ஆயுள் பலம் நீடிக்கும், முன்னேற்றம் ஏற்படும். நம் வீட்டுல செல்வம் எப்போதும் நிலையாக நிலைத்திருக்கும். நம் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் நிம்மதியாய் வாழ இந்த பிறை தரிசனத்தை பயன்படுத்துங்கள். இந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்க மேல பூஜை செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இதை வீட்டிலேக்குள்ள எடுத்துட்டு வந்து நீங்க உங்க பர்சில் அப்படின்னா பீரோல வச்சிருங்க. அப்படி வைக்கிறது மூலமாக உங்க வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகி மலை போல உங்க வீட்டுல பணம் குவியும். அதனால இந்த வழிபாடை தவறாம செஞ்சிடுங்க. எப்போதும் நிம்மதியா சந்தோஷமாய் வாழ மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு இதோடு முடிச்சிருக்கேன். அதிவிரைவில் உங்க புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.